அதிமுகவிலே இணைந்த முக்கிய தலைவர்கள் மொத்தம் 2000 பேர். அதிர்ச்சியில் கதறும் கொங்கு மண்டலம். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் தொண்டர்கள் எண்ணிக்கை என்பது அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது. அந்த வகையிலே கிட்டத்தட்ட நேற்று தினம் 2000க்கும் மேற்பட்ட நபர்கள் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியுடைய வழியை ஏற்று அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் அதிமுகவின் சார்பாக அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது அதிமுக 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பலம் வாய்ந்த ஒரு கூட்டணியும் அதே போல தமிழக மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு நல்ல உணர்வையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதன் அடிப்படையில் தான் 2026 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுகவிற்கு தமிழக மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வாய்ப்பு என்பது காத்து கொண்டிருக்கிறது. இது ஒரு புறம் இருந்தாலுமே நாளுக்கு நாள் தொண்டர்கள் எண்ணிக்கை என்பது அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது. அந்த சூழலில் தேர்தல் நெருங்குவதால் மாற்றுக் கட்சியினரை தங்கள் கட்சியில் இணைக்க பிரதான கட்சிகள் தீவிரம் காட்டி வரக்கூடிய அந்த வகையிலே கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியைச் சேர்ந்த 2000க்கும் மேற்பட்டோர் சேலத்தில் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து அதிமுகவில் இணைந்திருக்கிறார்கள். அதாவது கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியைச் சேர்ந்த 2000க்கும் மேற்பட்டோர் சேலத்திலே எடப்பாடி பழனிசாமியை நேரடியாகவே சந்தித்து அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படையாக இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. அவர்களுக்கு கட்சி துண்டு போர்த்தி வரவேற்ற எடப்பாடி பழனிசாமி அவருடன் இணைந்து போட்டோ எடுத்தது மட்டுமல்லாமல் 2026 சட்டமன்ற தேர்தலிலே நீங்கள் அனைவரும் அதிமுகவிற்கு உழைக்க வேண்டும், உங்களது முழு உழைப்பையும் அதிமுகவிற்கு நீங்கள் கொடுக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி அதிரடியான ஒரு வார்த்தையும் சொல்லி பேச்சுவார்த்தையும் நடத்தி இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் அதிமுகவின் சார்பாக அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக இன்னும் ஒரு 2 மாத காலத்திற்குள்ளாகத்தான் இருக்கிறது. ஏப்ரல் மாதம் முதல் வாரத்திலே கண்டிப்பாக தேர்தல் என்பது வந்துவிடும். அதற்கு முன்பாக 2 கோடி தொண்டர்களை கொண்ட இயக்கத்தை 2.5 கோடி தொண்டர்களாக நாம் மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி அதற்குரிய வேலைப்பாடுகளை எடப்பாடி பழனிசாமி தீவிரமாக பார்த்து கொண்டிருக்கிறார். அப்படித்தான் தற்சமயம் அதிமுகவிலும் தொண்டர்கள் எண்ணிக்கை என்பது அடுத்தடுத்து மிகப்பெரிய இயக்கமாக மாறிக்கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். 2026 பொறுத்த வரைக்கும் அதிமுகவிற்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் என்பது தமிழக மக்கள் மத்தியிலே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த 5 ஆண்டுகளை பொறுத்த வரைக்கும் அதிமுக, அதாவது திமுக என்னென்ன பிரச்சனைகளை செய்தது, அதே போல மக்கள் தமிழக மக்கள் என்னென்ன பிரச்சனைகளை சந்தித்திருக்கிறார்கள் அனைத்தையும் தமிழக மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதே போல கடந்த 5 ஆண்டுகளிலே அதிமுகவுடைய சாதனைகள் என்ன, தமிழக மக்கள் மக்களுக்கு செய்த நற்பலன்கள் என்ன என அனைத்தையுமே தமிழக மக்கள் உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னோட்டமாகத்தான் மாற்றுக் கட்சியில் இருக்கிற நபர்களை தன் பக்கம் இழுக்கக்கூடிய வேலைகளை அதிமுக செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். 2026 என்பது அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாகத்தான் பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம சேனலுக்கு போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.